அனைத்து வயதினரையும் தாக்கும் ஒரு நாள்பட்ட சுகாராத பிரச்சனையாக சர்க்கரை நோய் பார்க்கப்படும் நிலையில், இளைஞர்கள் மத்தியில் இந்த சர்க்கரை நோயின் அபாயம் அதிகரிப்பதன் காரணம் என்ன? என்பது குறித்து இங்கு காணலாம். இக்கால இளைஞர்கள் பெரும்பாலும் அலுவலகம் சென்று ஏசி இல் அமர்ந்து நாள் முழுவதும் ஒரே இடத்தில் அமர்ந்திருக்கின்றனர். உடல் இயக்கத்தை குறைக்கும் இந்த வாழ்க்கை முறை ஆனது நீரிழிவு அபாயத்தை அதிகரிக்கிறது. பதப்படுத்தப்பட்ட உணவுகளின் நுகர்வு, கலோரி நிறைந்த உணவுகள், துரித உணவுகளின் அளவுக்கு மிகுதியான நுகர்வு ஆனது உடல் பருமனுக்கு வழிவகுப்பதோடு, நீரிழிவு அபாயத்தையும் அதிகரிக்கிறது. வேலைப்பளு, மின்னணு இயந்திரங்களின் பயன்பாடு போன்றவை இக்கால இளைஞர்களின் போதுமான தூக்கத்திற்கு ஒரு தடையாக உள்ளது. இந்த போதுமான தூக்கமின்மை சர்க்கரை அளவு அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாக அமைகிறது. உடல் பருமனுக்கும் நீரிழிவுக்கும் நெருக்கமான தொடர்பு காணப்படும் நிலையில், வயது மற்றும் உயரத்திற்கு ஏற்ற உடல் எடையை B M I பராமரிக்காமல் இருப்பது நீரிழிவு அபாயத்தை அதிகரிக்கும். பரம்பரை வழி காரணங்கள் இந்த நீரிழிவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதாவது, குடும்ப பின்னணி மற்றும் மரபணு வழி காரணங்கள் இந்த நீரிழிவின் அபாயத்தை அதிகரிக்க கூடும். தாயின் வழியே குழந்தைக்கு வரும் நீரிழிவு பிரச்சனை ஆனது தற்போதைய காலகட்டத்தில் அதிகம் காணப்படும் ஒரு பிரச்சனையாக உள்ளது. இந்த வகை நீரிழிவு பிரச்சனைக்கு பெற்றோரின் வாழ்க்கை முறை ஒரு காரணமாக அமைகிறது. நாளுக்கு நாள் மாற்றம் கண்டு வரும் நவீன உலகில் மனிதர்களிடம் இருந்து பிரிக்க முடியாத ஒரு விஷயமாக மன அழுத்தம் காணப்படுகிறது. அந்த வகையில் இந்த மன அழுத்ததும் இளைஞர்கள் மத்தியில் நீரிழிவு அபாயத்தை அதிகரிக்க கூடும். அளவுக்கு மிகுதியான மன அழுத்தம், ஒழுங்கற்ற வாழ்க்கை முறை, உணவு வழக்கம் போன்றவை இரத்த அழுத்தத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளது. மேலும் இரத்த அழுத்தத்துடன் தொடர்புடைய நீரிழிவுக்கும் வழிவகுக்கிறது.